ரஹ்மான் ரஹீம். எனது பெயர் தீன் முகமது. நான் அல்மகா அறக்கட்டளையின் சட்ட ஆலோசகராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த அல்மகா அறக்கட்டளை penkal madrasa சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு என்னால் முடிந்த சில சில ஆலோசனைகளை நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். இந்த அல்மகா அறக்கட்டளையின் மூலம் நடத்தப்படும் ஆலிமா course, computer course, typewriting, spoken English, இலவச டியூஷன் வகுப்புகள் மற்றும் பைத்துல் மால் மூலம் வட்டியில்லா கடன்கள் வழங்கப்படுகின்றன. இங்கு கடந்த ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அல்மா அறக்கட்டளை துவங்கப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை மிகவும் சீரும் சிறப்போடும் பல சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதில் ஒரு பகுதியாக ஆலிமா கோர்ஸ், islam த்தின் அடிப்படையான quran ஹதீஸ் அடிப்படையில் islam த்தை அனைத்து சமுதாயத்திலும் கொண்டு செல்வதற்கு நமது muthupettai நகரத்தில் ஆலிமாக்களின் பற்றாக்குறை அதிகமாக இருந்தது. அதனை கருத்தாக கொண்டு நமது அல்மகா அறக்கட்டளை ஆலிம்களை தயார்படுத்தும் பணியில் முதல் வேலையாக ஆரம்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறந்த முறையில் பயிற்சி கொடுக்கப்பட்டு கடந்த பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நம் கல்லூரியில் படித்த சிறந்த ஒன்பது மாணவிகளுக்கு ஆலிமா கோர்ஸுக்கான பட்டம் வழங்கப்பட்டது. அந்த ஒன்பது மாணவிகளில் சிறந்த ஐந்து மாணவிகளை கொண்டு இந்த அல்மகா அரபிக் கல்லூரி நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு மூலம் இலவசமாக கம்ப்யூட்டர் வகுப்புகள் நமது பகுதியை சேர்ந்த பெண்களுக்கு சிறப்பான முறையில் நட நடத்தப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று வேலை வாய்ப்பிற்கு அதிக முக்கியத்துவம் உள்ள டைப்ரைட்டிங் டைப்ரைட்டிங் வசதி இல்லாமல் வேலை வாய்ப்புகள் இழக்கக்கூடிய சூழ்நிலை நமது மாணவிகளுக்கு அதிகம் உள்ளது. அதனை கருத்தில் கொண்டு இலவசமாக டைப்ரைட்டிங் பயிற்சியும் இக் கல்லூரியில் வழங்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஆங்கில எவ்வளவு அவசியமோ அதை கருத்தில் கொண்டு நமது கல்லூரியில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் சிறந்த ஆசிரியர் கொண்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் இலவசமாக வழங்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று பொருளாதார வசதியை கொண்டு நமது சமுதாய மக்களும் மற்ற மாற்று மத சகோதரர்களும் வட்டியின் மூழ்கி அவங்கள் சீரழிவை கண்டு ஆசாத் ஜமாத்துடன் இணைந்து நமது அல்மகா அறக்கட்டளையும் பைத்துல்மால் துவங்கப்பட்டு இன்று பல்வேறு ஏழை எளியவர்களுக்கும் பெரும் செல்வந்தர்களுக்கும் வட்டியில்லாமல் கடன் வழங்கப்படுகின்றது. செல்வந்தர்களுக்கு என்றால் அவருடைய நகைகள் அடகுகள் இருக்கும், அந்த நகையை திருப்பி நமது வட்டியில்லா கடனில் வைத்து கடன் வாங்குகின்றார்கள். அதுபோல் கல்வி உதவிகள் நமது ஏழை மாணவர்களுக்கு படிப்பதற்கு அவசிய தேவையாக இருக்கும்போது நம்ம வட்டியில்லா கடன் மூலம் உதவிகள் பெறப்படுகின்றது. அதேபோல் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற வெள்ளத்தின் காரணமாக பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டது. அந்த பகுதிகளுக்கு நமது அல்மகா அறக்கட்டளை மூலமாக இலவசமாக உணவுகள் கொண்டு செல்லப்பட்டு அன்று அன்றைய நேரத்தில் உணவுகளுக்கு தத்தளித்த மக்களுக்கு வழங்கப்பட்டு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாராட்டு இக்கல்லூரிக்கு வழங்கப்பட்டது. எனவே கல்லூரி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற தாங்கள் என்னுடைய துவாக்களையும் மற்ற ஒத்துழைப்புகளையும் வழங்குமாறு எங்கள் அல்மா அறக்கட்டளையின் சார்பாகவும் எனது சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.